ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கடகராசிக்காரர்களை, உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, வரக்கூடிய காலம் எப்படிப்பட்ட காலமாக இருக்குது, கிரக நிலவரங்கள் உங்களுக்கு என்னென்ன பலன்களை தரப்போகுதுன்னு பார்க்கலாங்க. கிரக நிலவரம் எப்பொழுதுமே உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுத்துட்ருக்கு. ஒரு கிரகங்கள் சரியில்லைனாலும் மற்ற கிரகங்கள் பக்கபலமாக இருந்து அந்த ஒரு கிரகத்திற்கும் சேர்ந்து உங்களுக்கு நல்லதை செய்யணும் தாங்க வருது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கடகராசிக்காரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஒரு கிரகம் சரியில்லை, ஒரு பெயர்ச்சி ஆகும் பொழுது ஒரு கிரகம் சரியில்லைன்னும் பொழுது உடனடியாக அவங்க ஏதோ அதை பாதுகாக்கிறதா நினச்சி இந்த நேரத்தையும் இந்த காலத்தையும் சரி பண்ணுறதா நினச்சிக்கிட்டு தேவையில்லாத வேலைகளை செஞ்சிட்றீங்க. இதனால தாங்க நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வருது. எந்த கிரகமும் தன்னிச்சையாக செயல்படாது, முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் சரி, எந்த பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, அது தன்னால் அதுவாக இயங்கி ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து பிரச்சனை கொடுக்குமானா நிச்சயமாக அப்படி எதுவுமே நடக்காதுங்க. நாம் என்ன பண்ணுறோம், இப்போ உதாரணத்துக்கு ஒரு சனி பெயர்ச்சி ஆகுது, சனி கிரகம் சரியில்லைன்னும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம், இந்த சனி கிரகம் சரியில்லை அப்படின்னு வேற யாராவது வேற சொல்லி உங்களை இன்னும் பயன்படுத்தி விட்டுருவாங்க. உங் நீங்களும் போய் ஜாதகம்னு பார்க்குற இடத்துல அவங்களும் இப்போ உங்களுக்கு சனி பெயர்ச்சியில் வந்து இது ஏழரை வரப்போகுதுங்க, இல்லை ஏ போய் நல்லா இல்லாத இடத்துல இருக்குதுங்க அப்படின்னு எதையாவது சொல்லும் பொழுது உடனடியாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த பெயர்ச்சியிலேருந்து நம்ம தப்பிச்சுக்கணும், அது தேவையில்லாததுலேருந்து தப்பிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தில் நீங்கள் செயல்பட ஆரம்பிப்பீங்க. அதாவது பொருளாதாரம் விரைவு ஏற்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்கள் கையில் இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் தேவையில்லாத ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. அங்கே தாங்க பிரச்சனையே ஆரம்பிக்கும். எப்பயும் இதுதான் நடக்கிறது, எல்லா மனுஷங்களுக்கும் இதுதான் நடக்குது. நாம் தப்பிச்சுக்கிறதா நினச்சி செயல்படக்கூடிய இடத்துல மாற்றுறது தான் பெரிய பிரச்சனையாக ஆகும். அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம எதுவும் விசாரிக்காமல் இதனால் என்ன பிரயோஜனம், எத்தனை பங்கு நமக்கு வரும், எதுவுமே தெரியாமல் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஒரு சிலவங்க இடம் வாங்கி போடுவாங்க, அதுவும் சரியாக இருக்கா, பத்திரம் சரியாக இருக்கா, எதையுமே பார்க்காம செய்வாங்க. அங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா அப்போ தான் கிரகங்கள் வேலை செய்ய ஆரம்பிக்குது. நீங்கள் மூவ் பண்ணாதான் அது மூவ் பண்ணும். நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா அதுவும் அமைதியாக தான் இருக்கும். உங்கள் பொருளாதாரத்தை உங்கள் கையில் கெட்டியமாக வச்சுக்கிறது உங்கள் சாமர்த்தியங்க. உங்கள் கையில் இருந்தால் அதை மீறி எந்த விதத்துலையும் விரயம் ஆகாது. நீங்கள் எடுத்து அதை செலவு பண்ணும் பொழுது அது நியாயமான செலவாக இருந்தால் அப்பையும் உங்களுக்கு கிரகத்தால் பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு தேவையில்லாமல், அதாவது உங்கள் தகுதிக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை நீங்கள் செய்கிறீங்க பார்த்தீங்களா, அப்போ தான் கிரகம் உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கறதுக்காக அது செயல்பட ஆரம்பிச்சிடுறது. இதோட விளைவு தான் நிறைய பேர் இதில் மாட்டிக்கிறது. அதே போல் அப்போ தான் வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க, கூட இருக்கிறவங்க ரொம்ப உங்களுக்கு நல்லது பண்ணுறதா நினச்சிக்கிட்டு நல்லவங்கன்னு உங்ககிட்ட வந்து சொல்லிக்கிட்டு, ஆனால் அவங்களாம் உண்மையாலும் நல்லவங்க கிடையாது. உங்களை பார்த்து பொறாமையிலையும் உங்களை பார்த்து கெட்ட எண்ணத்துலையும் இருக்கிறவங்க தான்.
அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வாங்க. உனக்கு இந்த பயிற்சி வருது, இப்போ நேரம் சரியில்லை, நீ இதை பண்ணு அதை பண்ணு, இப்போ உனக்கு நேரம் நல்லா இருக்கும் பொழுதே இதை செஞ்சு வச்சுக்கோ, இதுக்கு மேலே கிரக பயிற்சி மாறுச்சுன்னா நீ ரொம்ப மோசமாக போயிடுவ அப்படின்னு தேவையில்லாமல் வம்பு வழக்கெல்லாம் இழுத்து விட்டுட்டு போயிடுவாங்க. இதையும் ஏமாந்து நிறைய பேர் செயல்பட்டவங்க இருக்கிறீங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்க, பொருளாதாரத்தை சிக்கனமாக வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு எதுவுமே வெளியே காமிக்காமல் இருக்கிறதா நினச்சிக்கிட்டு மொத்தமாக எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல விட்டுருவீங்க. இதை மாதிரியே செயல்படுறவங்க இருப்பாங்க. இந்த இடத்துலலாம் கிரகங்கள் ஏன் அதுக்கப்புறம் அது மூவ் பண்ணுதுன்னா உங்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குது. அந்த பாடத்தை கற்றுக்கிட்டாதான் அடுத்து வரக்கூடிய காலங்களை நீங்கள் ஒழுங்காக இருப்பீங்கன்னு தான் கிரகம் அப்போ செயல்பட ஆரம்பிக்குது. அது வரைக்கும் அது வேலையை பார்த்துக்கிட்டு அது உண்டு அது வேலை உண்டுன்னு தான் இருக்கும். இறைவன் உங்களுக்கு அப்படித்தான் எல்லா கிரகத்தையும் படைச்சிருக்கார். எந்த கிரகத்தாலையும் ஒரு மனுஷன் வீழவே மாட்டாங்க. நாம் செய்யக்கூடிய செயல்களால் தான் மட்டும்தான் நம்மளுக்கு வீழ்ச்சியே. இதை புரிஞ்சு நடந்துக்கிட்டாலே நமக்கு வந்து வாழ்க்கையில் கஷ்டம் வராதுங்க. வாழ்நாள் முழுக்க நம்ம வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு நம்ம என்ன செய்யணும்னு ஆலோசனை பண்ணி நமக்கு என்ன தகுதி, நாம் எப்படி பண்ணணும், நம்ம பொருளாதாரத்தில் எப்படி இருக்கோன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக மாற்றம் நல்ல மாற்றமாகவே இருக்கும். அப்போ தான் போய் கடனை வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டு எதையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அப்போ தான் தேவையில்லாத வம்பு வழக்கில் போய் ஈடுபடுறது. இதை மாதிரியெல்லாம் செஞ்சுட்டு கிரகத்து மேலே பழிய போட்டால் அது ஒன்றும் பிரயோஜனப்படாதுங்க. வாழ்க்கையில் கஷ்டத்தை மட்டும்தான் பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு எப்படி கால நிலவரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதற்கு தகுந்தாற்போல நடந்துக்க முயற்சி பண்ணுங்கள். இது வரைக்கும் யாரும் உங்களுக்கு அதை மாதிரி சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்படி சொல்லி இருந்தால் இந்த நேரத்துக்கு உங்களுக்கு பிரச்சனையே இல்லாமல் இருந்திருக்கலாம். காலத்துக்கும் சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. ஏன்னா அவங்க சொல்லக்கூடாததுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சாங்க. நீங்கள் நல்லா இருந்தால் அவங்களால தாங்கிக்க முடியல, பொறாமை, வயித்தெரிச்சல், கஷ்டம், எதிரி நல்லா இருக்கிறாங்களேன்ற ஒரு எண்ணம். இப்படிப்பட்டவர்கள் தான் உங்களுடன் இருந்ததுனால இன்னைய வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு தாங்க இருக்கீங்க. கை தூக்கி விட ஆள் கிடையாது. கடகராசி எவ்வளவு கீழே விழுந்தாலும் கை கொட்டி சிரிப்பாங்களேக்கோசரம் கையை தூக்கி விட்டு சரியாயிடும், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, வாழு அப்படின்னு யாரும் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. இன்னைய வரைக்கும் பிரச்சனையை அதனால தான் சந்திச்சுக்கிட்டே இருக்கீங்க. மன உறுதி இல்லாமல் போனதுக்கு காரணம் அதுதான். ஒரு கரெக்டாக சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாதுன்னு சொல்லியிருந்தா மனோதைரியம் ஏற்படும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு சிந்திச்சிருப்பீங்க, செஞ்ச தவற உணர்ந்திருப்பீங்க, அதோட சரியாக போயிட்டுருக்கோம். ஆனால் இப்போ வரைக்கும் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியாது, எதனால் பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னு தெரியாது. இதெல்லாம் ஆலோசிக்கவே விட மாட்டாங்க. அவங்க கூட இருக்கிறவங்க கிரகத்து பேரை சொல்லிட்டு சொல்லிட்டு உங்களை இன்னும் கஷ்டப்படுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. இதெல்லாம் புரிஞ்சு செயல்பட்டீங்கன்னா இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக இருக்குதுங்க. கடகராசிக்கு வரக்கூடிய காலங்களில் சூரிய பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாரான பலனை கொடுக்குறாருங்க.
உங்களுக்கு இது வரைக்கும் சுத்தமாக பகையில் இருந்த இடத்துல இருந்து கொஞ்சம் மூவ் ஆகுறாரு. இப்போ ஓரளவுக்கு சுமாரான பலன், அதாவது மேலேயும் ஏற மாட்டீங்க, கீழேயும் விழ மாட்டீங்க, அப்படியே நடுத்தரமாக இருந்துகிட்டே இருப்பீங்க. இப்படி பலகீனமாக இல்லாமல் இப்படி நடுவில் இருக்கிறதும் ஒரு சேஃப்டி தான், பயப்பட தேவையில்லைங்க. இந்த இடத்துல சூரியன் இருக்கிறதும் உங்களுக்கு நல்லது தான், தவறு கிடையாது. இருந்தாலும் ஆலோசனை பண்ணி ஒவ்வொரு வேலையும் செய்யுங்க. பேர் புகழை இவ்வளோ நாளாக கெடுத்துக்கிட்டு இருந்தவங்க இப்போ கொஞ்சம் மாற ஆரம்பிக்குது. உங்களுக்கு பேர் வர கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மறுபடியும் அதை கெடுக்காமல் பார்த்துக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா இப்போ சூரியனால் உங்களுக்கு ஒரு மாற்றம் வரப்போகுதுங்க, ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை அமையப்போகுது. பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு நிதானமாக இருக்கும், பிரச்சனையே இல்லாமல் போகாது. இருந்தாலும் அது அதிகப்படியாக ஆகாமல் ஓரளவுக்கு அப்படியே ஸ்மூத்தாக போயிட்டுருக்க மாதிரி இருக்கும். இந்த சூழ்நிலையை மற்றவங்களுக்கு வந்து சாதகமாக பயன்படுத்திக்க பார்ப்பாங்க. உங்களை தேவையில்லாமல் வம்பு வழக்கு இல்லை கெட்ட பேர், நீங்கள் செய்யாத தவற செய்ததாக சொல்லி உங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலை ஏற்படுத்துவாங்க. அதுக்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக மட்டும் இருங்க. எதுக்கும் அசந்து கொடுக்காதீங்க, அப்படியே இருங்க. எல்லாத்தையும் பொறுமையாக ஏற்றுக்கோங்க. நீங்கள் எதுக்கும் வாயை மட்டும் திறக்காதீங்க, அமைதியாகவே இருந்து பாருங்கள். எடுத்தங்கவுத்தன் எந்த முடிவும் எடுக்காமல் இருந்தாலே எதுவும் உங்களை எதுவுமே பண்ண முடியாதுங்க. எந்த அவப்பெயர் வந்தாலும் அது நான் செய்யலைன்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டாலே மற்றவங்க வந்து நம்ப மாட்டாங்க, இவங்க செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு உறுதியாயிடும். அப்போ பிரச்சனை உங்களுக்கு வராது, உங்கள் பேர் கெடாமல் போயிடும். அதனால ஓரளவுக்கு அமைதியும் நிதானத்தையும் கடைப்பிடிச்சிங்கன்னா நல்லது. தேவையில்லாத வார்த்தைகளை மட்டும் விட்டுறாதீங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. புதன் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. உங்கள் ராசிக்கு புதன் பகவான் உங்களுக்கு சிந்தனையை தெளிவு கொடுப்பார். இது வரைக்கும் சிந்திச்சது எல்லாம் குழப்பமாக இருந்தாலும் இப்போ தெளிவான சிந்தனை ஏற்படும், மாற்றம் ஏற்படும், வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். சிந்தனை தெளிஞ்சாலே போதும் இல்லைங்க, மனக்குழப்பம் இல்லைனாலே போதும். நம்ம குழப்பமாகவே இருந்துக்கிட்டு யோசிச்சுட்டே இருந்துக்கிட்டு அப்படியே குழப்பிக்கிட்டு கிடப்போம். அது பழைய கதையெல்லாம் தேவையில்லாத பழைய கதைகளை பேசிகிட்டு இருப்போம், தேவையில்லாத பழைய சிந்தனைகளை நம்ம வர வைப்போம். இப்போ அதெல்லாம் இருக்காது. காரணம் என்னென்னா அந்த சிந்தனையில் தெளிவு கிடைக்கும், எதிர்நோக்கி செயல்படக்கூடிய வேகம் கிடைக்கும், விவேகம் ஏற்படும். எப்படி போனால் நம்ம வந்து பாதை நல்ல பாதை கிடைக்கும், நம்ம வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும். மாற்றம் ஏற்பட்டால் தானே முன்னேற்றமே கிடைக்கும். அதனால் அந்த மாற்றத்தை தேட ஆரம்பிப்பீங்க. எப்படி மாறலாம், எந்த பக்கம் வழி இருக்குது, நமக்கு என்ன வழி, சரியான வழி எதுன்னு தேடும் பொழுது நிச்சயமாக உறுதியாக மாற்றம் ஏற்பட்டுரும். மாற்றத்தை தொடர்ந்து உங்களுக்கு வெற்றிக்கான அறிகுறி கிடைக்கும். அதுக்கப்புறம் வெற்றியும் கிடைச்சிரும். இப்படியே பயணப்பட்டுக்கிட்டே போக வேண்டியதாங்க. இயற்கையாக எது ஒன்று செய்யும் பொழுது உண்மையிலே நல்ல மாற்றம் ஏற்படுங்க, கவலைப்பட தேவையில்லை. அதே போல் இவ்வளவு நாளாக எவ்வளவு திறமை இருந்தாலும் நம்மளால் வெளிப்படுத்த முடியலையே அப்படின்னு ஒரு கோபம் இருக்கும். நானும் என்னென்னவோ செய்கிறேன், ஆனால் என் திறமை யாருமே புரிஞ்சிக்க மாட்றாங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு கோபம். குடும்பத்தில் இருக்கவங்களும் என்னை பற்றி புரிஞ்சிக்கலையே, எப்பயுமே என்னை தவறாக நினைக்கிறாங்களே, ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு இந்த பிரச்சனை, தவறுதலாக பணத்தை விட்டுட்டேன், இல்லை தவறுதலாக என் பேர் கெட்ட பேர் ஆயிடுச்சு, ஆனால் இன்னமும் அதனால் என் குடும்பத்தில் என்னை ஒரு மனுஷனாக ஏற்றுக்க மாட்றாங்க, அங்கீகரிக்க மாட்றாங்கன்னு கவலைப்படுவீங்க. அதெல்லாம் இப்போ மாறுதுங்க.
இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு அவங்க அங்கீகாரம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஏற்றுக்குவாங்க. சரிப்போ சரியா தெரியாமல் பண்ணிட்டீங்க, இனிமே பண்ணாமல் இருங்கன்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கான வாய்ப்புகளை குடும்பத்தார் கொடுக்குறாங்க. குடும்ப உறவு ரொம்ப முக்கியங்க. குடும்ப உறவுகளில் முக்கியத்துவம் உங்களுக்கு கொடுத்தா தான், உங்களுக்கு அங்கே அங்கீகாரம் கிடைச்சாதான் வாழ்க்கையில் நீங்கள் எந்த இடத்துல போய் ஜெயித்தாலும் முதல் கைத்தட்டு எங்கேருந்து வரணும்? உங்கள் குடும்பத்திலேருந்து வரணும். உங்கள் கூட இருக்கிறவங்களே அவங்க தான். அந்த குடும்பத்தில் இருந்து வந்தாதான் மற்றவங்க கைத்தட்டு உங்களுக்கு மாலையாக வந்து விழும். ஆனால் இவங்க யாருமே உங்களை சப்போர்ட் பண்ணாமல் மற்றவங்க சப்போர்ட் பண்ணுறது வேலைக்கு அரைச்ச நீர்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அதான் மாதிரி கதையாயிடும். அது உங்களுக்கு பிரயோஜனப்படாது. அதனால் உங்கள் குடும்பத்தோட சப்போர்ட் உங்களுக்கு நிச்சயமாக தேவை. குடும்ப உறவுகளுக்கு மரியாதை கொடுங்க. உங்களுக்கு அவங்க மரியாதை கொடுக்குற காலம் வருது, அதை ஏற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த குடும்ப உறவுகள் எப்படி சொல்கிறாங்களோ அதை மாதிரி பயணம் பண்ண ஆரம்பிங்க. நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. செய்யறத தெளிவாக செய்யுங்க, அது போதும். சந்திரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்குங்க. அதே போல் சந்திரனும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்குது. மனசில் இதுவரை இருந்து வந்த சஞ்சலம், குழப்பம், சரி நம்மளும் அவங்களும் ஒன்றா தான் வேலைக்கு போனோம், ஆனால் நாம் இன்னும் இதே இடத்துல இருக்கோம், இருந்ததையும் இழந்துட்டு இருக்கோம், அவங்க நம்ம கூட தான் சேர்ந்தாங்க, ஆனால் ஓரளவுக்கு வெற்றி அடைகிறாங்களேன்ற ஒரு சஞ்சலம் இருக்கும். இது பொறாமை கூட கிடையாது, இது ஒரு சஞ்சலம். அவங்களுக்கு கிடைச்சிடுச்சேன்னு பொறாமை இல்லை, எனக்கு ஏன் கிடைக்கலன்ற ஒரு ஆலோசனை. இது வந்து இப்போ மாறுங்க. இந்த மாதிரி சந்திரன் வந்து உங்களுக்கு சரியாக இருக்கும் பொழுது மனசில் இவ்வளோ குழப்பம் இருந்துச்சு பார்த்தீங்களா, இந்த குழப்பத்துக்கெல்லாம் விடைவு கிடைக்கும். அவங்க வந்து எந்த தவறும் பண்ணாமல் நேராக போயிட்டுருக்காங்க, எல்லாத்துலேயும் ஜெயிக்கிறாங்க. நாம் இது மாதிரி சின்ன சின்னதாக மிஸ்டேக் பண்ணிட்டோம், தேவையில்லாத இடத்துல பொருளை கொடுத்துட்டோம், யாரை நம்பக்கூடாதோ அவங்கள நம்பிட்டோம் அப்படிங்கிறது இப்போ உணர ஆரம்பிக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சந்திரன். மனசுக்குள்ளே உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். எதனால் பிரச்சனை ஏற்பட்டுச்சுங்கிற தெளிவு கிடைச்சாலே போதுங்க, பிரச்சனை மறுபடியும் வராமல் பார்த்துக்குவீங்க. அந்த அளவுக்கு புத்திசாலிகள் தான் கடகராசிக்காரர்கள். சாதாரண ஆள் ஒன்றும் கிடையாதுங்க. கடகராசிக்காரங்க எப்பயுமே ஒரு அளவுக்கு புத்திசாலித்தனமாக சிந்திச்சு தான் செயல்படுவீங்க. அப்படிப்பட்ட நீங்களே சில இடங்களில் ஏமாறுவதற்கு காரணம் உங்ககிட்ட பக்குவமாக நயவஞ்சகமாக பேசுவாங்க. உங்களையே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு பேசி உங்களை கவுத்து விட்டது தான் இன்றைக்கி இந்த இடத்துல வந்து நிற்கிறீங்க. இல்லைன்னா உங்களுக்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் பிரச்சனை வர வாய்ப்பு இல்லை. நிதானமாக இருப்பவங்க, யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டீங்க. ஆனால் நம்பிட்டா அந்த அளவுக்கு செய்யக்கூடியவர்களும் நீங்கள் தான். இதை மாதிரி ஏமாந்தவங்க தான் நீங்கள். மிச்சப்படி உங்கள்கிட்ட எந்த வித குறையும் கிடையாதுங்க. நல்ல எண்ணங்கள் இருக்காங்க. அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, அடுத்தவங்களுக்காக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறவங்க, அதே போல் நம்ம கண்ணு முன்னாடி யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் தான். யாருமே என் முன்னாடி கஷ்டப்படக்கூடாது கடவுளே நான் அடிக்கடிக்கு வேண்டிக்குவீங்க. அதை தாங்கிக்கிற சக்தி உங்களுக்கு இல்லை. அதனால் அப்படியெல்லாம் நல்லவங்க நீங்கள், ரொம்ப நல்ல குணம் படைத்தவர்கள். அதனால தான் இறைவன் உங்கள் பக்கத்திலே இருந்துக்கிட்டு பிரச்சனை வரப்போ கூட தைரியம் கொடுத்துட்டு இருந்தார். சரியாயிடும்ன்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்திட்டு இருக்கார். உங்களுக்கு எத்தனை பேர் ஆலோசனை சொல்லியிருப்பாங்க, நல்ல ஆலோசனைகள் எத்தனை வந்ததுன்னு யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் கடவுள் சொன்ன வாய் முகூர்த்தம் தாங்க. கடவுளால் சொல்லப்பட்ட வாய்மொழி தான் அது. அதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும், கடவுள் உங்கள் பக்கத்திலேயே இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும். சந்திரன் உங்களுக்கு ஆட்சியில் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க, விசேஷங்க. சந்திரனால் நிறைய மனமாற்றம் ஏற்படும், குழப்ப தெளிவடையும். இனி குழப்பிக்க மாட்டீங்க. முதல்ல ஏற்கனவே இருந்த குழப்பம் தெளிவடைஞ்சிரும், இனி குழப்பிக்க மாட்டீங்க, நேர் பாதையை நோக்கி பயணம் பண்ணுவீங்க. புதனும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்குதுங்க. புதனும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்குது, சிறப்பாக இருக்குது. அதே போல் சந்திரனும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து சிறப்பான பலனை கொடுக்கறது இன்னும் விசேஷம். இது ரெண்டும் சேர்ந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. அதாவது புத்திசாலித்தனமும் மனசில் இருக்கிற தெளிவு, இது ரெண்டும் சேர்ந்தாலே ஓரளவுக்கு உங்களால் கணிக்க முடியும். எது பிரச்சனை, எது தப்பு, எது சரி, யார் சரி அப்படின்ற அளவுக்கு உங்களால் கணிக்க முடியும். செயல்படுத்தி பாருங்க, படுத்திட்டு எனக்கு மெசேஜில் போடுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் தெளிவாக இருக்கிறீங்க, தெளிவாகவும் இருப்பீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கொஞ்சம் சரியில்லாத இடத்துல இருக்குதுங்க. இதனால் பெரிய பாதிப்பு ஏற்படுமானா பெரிய பாதிப்பு ஏற்படாது. பொருளாதாரம் இழப்பு ஏற்படாது, பொருளாதார இழப்பு ஏற்படாது. ஆனால் பொருளாதார வரவும் ஏற்படாது. அதுதான் சந்திரன் சரியாக இருக்குது. சுக்கிரன் சரியாக இருந்தால் பொருளாதாரம் உங்களுக்கு வந்து வந்துடும். சரியாக இல்லாத பட்சத்துக்கு இழப்பு இல்லைனாலும் வரவு இல்லாமல் போகும். ஒரு பணம் வந்து வந்துக்கிட்டே இருந்தால் தானேங்க நம்மளால் வந்து செயல்படுத்திக்கிட்டே இருக்க முடியும். கொஞ்சம் ஸ்டாப் ஆகும்போது நம்மளோட லைஃப்பில் வந்து ஸ்ட்ரகிள் ஆரம்பிக்கும். அப்போ தான் ஒரு சின்ன சின்னதாக என்னடா இதுன்னு பிரச்சனை ஆரம்பிக்கும், கேள்வி ஆரம்பிக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் நீங்கள் சமாளிக்கணும்னா சமாளிச்சுக்கலாம். ஏன்னா இந்த கிரகத்தால் பெரிய பிரச்சனைகள் எப்பயுமே வந்தது கிடையாது. சுக்கிரன் சரியாக இருந்தால் பணவரவு ஏற்படும், இல்லையா அமைதியாக இருக்கும், அவ்வளோதான். மீதி எந்த பிரச்சனையும் சுக்கிரனால் பெரிய அளவுக்கு எந்த ராசிக்குமே ஏற்படாதுங்க. அது உங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. அதே போல் குடும்ப உறவுகள் கிட்ட ஓரளவுக்கு பண விஷயமா இருக்கும் பொழுது நிதானத்தை கடைபிடிங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கினாலும் அதை கரெக்டாக கணக்கு வச்சுக்கோங்க. அதே போல் நீங்கள் கொடுத்தாலும் யாராக இருந்தாலும் கரெக்டாக கணக்கு வச்சுக்கோங்க. எனக்கு இந்த கணக்கு வழக்கில் மட்டும் கொஞ்சம் மறதியோ ஞாபக மறதியோ இல்லை தேவையில்லாமல் விடுபட்டதாவோ போயிடுச்சுன்னா பிரச்சனையாகும். அதனால் கொஞ்சம் அந்த மாதிரி மட்டும் பார்த்துக்கோங்க. சுக்கிரனால அந்த மாதிரியான குடும்பத்துக்குள்ளே கூட பண பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் ஜாக்கிரதையாக இருங்க. மிச்சப்படி உங்களுக்கு கவலை கிடையாது. குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. குருவால் உங்களுக்கு பெரிய லாபமும் இருக்காது, நஷ்டமும் இருக்காது. குரு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஆனால் லாபத்தை கொடுப்பாரு, ஆனால் பெரிய நஷ்டம் இருக்காது. லாபம்னாலும் பெரிய லாபம் இருக்காது. ஓரளவுக்கு சுமாராக போனோமா ஒரு ஜெயிச்சோமா அப்படி இருக்கும். ஆஹா ஓஹோன்ற வெற்றி இப்போதைக்கு கிடையாது. ஏன்னா கொஞ்சம் இருக்கக்கூடிய கிரகங்கள் எதுவும் இன்னும் சரியான அமைப்பில் இல்லாத பொழுது இதை மாதிரி குருவால் தன்னிச்சையாக இயங்க முடியல. தன்னிச்சையாக அவர் இயங்குற காலம் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அப்போ உங்களுக்கு நிறைய மாற்றம் கிடைக்கும், நல்லது நடக்கும்.
குரு பலன் சரியாக இருந்தாலே முக்காவாசி பிரச்சனை தீர்ந்து போயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு பாதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு நினச்சிக்கோங்க. பாதி அளவுக்கு சுமாரான பலன் கிடைக்கிது. இதையும் சாதகமாக ஆக்கிக்கிறீங்கன்னு நினச்சிங்கன்னா கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு குருவால் நல்லதே நடந்துடும். தேவையில்லாததில் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணவே பண்ணாதீங்க. பொருளாதார விரயத்தை ஏற்படுத்திக்காமல் இருக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நிதானமாக இருங்க. குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். வேழம் கிழமை தோறும் போயிட்டு குரு பகவானை போய் பார்த்துட்டு வாங்க. அந்த நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய குரு இருப்பார் இல்லைங்களா, அவரை போயிட்டு வணங்கிட்டு வாங்க. ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, ரொம்ப விசேஷம். வேற ஒன்றும் பெருசாக செய்ய வேணாம். நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு நீ பார்த்துக்கோ, உன்னோட அருள் இருந்தால் போதும், நீ தான் எனக்கு துணையாக இருக்கணும்னு மட்டும் வேண்டிக்கிட்டு வாங்க. நிச்சயமாக மாற்றம் ஏற்படுங்க. பகவான் இவ்வளவு நாளாக சரியில்லாமல் இருந்தார். ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ பலன் கிடைக்க ஆரம்பிக்குதுங்க. மாற்றம் ஏற்படும். இவ்வளோ நாளாக இருந்து வந்த உடல் உபாதைகள் தீரும். உடம்புல சின்ன சின்ன பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தார். தேவையில்லாமல் ஒரு கட்டி வரும், பயந்துருப்பீங்க, என்னடா இதுன்ற அளவுக்கு இருக்கும். அதே போல் சளி பிடிச்சிருக்கும். அப்பப்போ சளி பிடிக்கிறது, ஒரு மாதிரி கூலிங்காகவே இருக்க மாதிரி இருந்திருப்பீங்க. அதுக்கெல்லாம் காரணம் சனி பகவான் சரியான இடத்துல இல்லாத பட்சத்துக்கு உடல் தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் உங்களுக்கு கை வச்சிருப்பார். திடீர்னு பார்த்தா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருந்திருக்கும், திடீர்னு பார்த்தா வயிறு வலிக்கிறா போல இருக்கும், அல்சர் வந்தால் போல இருக்கும், எது சாப்பிட்டாலும் ஒரு எரிச்சலாக இருந்திருக்கும். இப்போ எல்லாமே சரியாயிடுங்க. உங்களுக்கு நல்ல இடத்துல வரும்பொழுது தேக ஆரோக்கியத்தை மட்டும் சிறப்பாக பார்த்துக்குவார் அவர். ஆயில் உங்களுக்கு பலமாக இருக்குது. அதே போல் ஆயில் காரகன் நல்ல ஒரு ஆயில் இருக்குது உங்களுக்கு, பலமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறாரு, கண்டிப்பாக அதை கொடுத்துட்டு போயிடுவார், கவலைப்படாதீங்க. சனி பகவானால் எவ்வளோ பிரச்சனை வந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அதே அளவுக்கு நல்லதும் செய்கிறவர் அவர் தாங்க. நியாயமானவர் அவர். நீங்கள் நியாயமாக இருந்தீங்கன்னா அள்ளி கொடுக்கறதுல உங்களால் வாங்க முடியாத அளவுக்கு அள்ளி கொடுப்பார். அதை போல் சின்னதாக அவருக்கு பிடிக்காத இடத்துல நீங்கள் ஏதோ வேலை செஞ்சிட்டிங்கன்னா அவரை போல் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கு உலகத்தில் ஆளே கிடையாதுங்க. அதுதாங்க கிரகம், இதுதான் கிரகம். இதை போல் செயல்படுறதுனால தான், தெரியாமல் செயல்பட்டதுனால தான் நிறைய பிரச்சனைகளை கடகராசிக்காரர்கள் சந்திச்சிருப்பாங்க. இதுலேயே ஒரு சில கடகராசிக்காரர்கள் நல்லா இருந்திருப்பாங்க. காரணம், அவங்க செயல்பட்ட விதம் சரியானதாக இருந்திருக்கும், யோசிச்சிருப்பாங்க, சிந்திச்சிருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரே தசை தான் நடக்குது. ஒரே கடகராசிக்கெல்லாம் சனி பெயர்ச்சியாக இருந்தாலும் குரு பெயர்ச்சியாக இருந்தாலும் ஒன்றா தான் வரும். ஆனால் அவங்க ஒரு சில கடகராசி மட்டும் ஏன் நல்லா இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க யோசனை பண்ணியிருப்பாங்க, எல்லா விஷயத்தையும் யோசிச்சிருப்பாங்க, வெள்ளையாக இருப்பாங்க, வெள்ளை மனசோடு இருந்திருப்பாங்க. சில சமயம் நம்மளை மீறி சின்னதாக ஏதாவது ஒரு பொறாமை வரும், இல்லை நம்மளை மீறி தேவையில்லாத வாயிலிருந்து வார்த்தை வரும். அந்த வார்த்தையால் கூட நிறைய இடத்துல நம்ம பாதிப்புக்குள்ளாக இருப்போம். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம அறியாமல் வந்ததாக தாங்க இருக்கும். கடகராசிக்காரர்கள் தெரியாமல் பண்ணதாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க யார் மனசையும் அவ்வளோ சீக்கிரம் காயப்படுத்தணும்னு நினைக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் நல்லதாக தான் பார்ப்பாங்க.
நம்மளை போல் அவங்களும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால் அவங்க வந்து இருக்கக்கூடிய நிலையை பார்த்து யோசிச்சுட்டு இருந்துட்டிங்கன்னா எந்த கிரகத்தாலையும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காரு, இப்போ வாய்ப்பை அள்ளி கொடுக்குறாரு, பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் இருக்குது. அதே போல் ராகு கேது உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. ராகு கேது சரியில்லைன்னா ராகு வந்து உங்களுக்கு பொருளாதாரத்தை தடை பண்ணுறாரு. அதே போல் ஏன்னா ராகு சரியாக இருந்தால் தாங்க பொருளாதாரம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ கொஞ்சம் பொருளாதார தடை ஏற்படுத்துவார். அதாவது ஏதோ ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருப்பீங்க, திடீர்னு பார்த்தா சேல்ஸ் அப்போ பார்த்தா கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். என்னடா இது நல்லா தானே போயிட்டு இருந்தது, இத்தனை நாள் நல்லா இருந்துச்சு, ஏன் இப்போ இப்படி இருக்குன்ற மாதிரிலாம் யோசிப்பீங்க. அது ராகு தசை மாறும் பொழுது அதுவே தன்னால் சரியாயிடும், கவலைப்படாது. கேது பகையை உண்டாக்கும், தேவையில்லாத வீண் விவாதங்கள் வரும். நீங்கள் மட்டும்தான் இருப்பீங்க, ஆனால் எங்கேயோ ரோட்டில் ஏதோ போயிட்டுருக்க மாதிரி போயிட்டுருப்பாங்க, திடீர்னு வந்து உங்ககிட்ட ஏதோ பேசுவாங்க, அது பெரிய பிரச்சனையாக கூட முடியும். அப்போ சுதாகமாக இருங்க, அமைதியாக இருங்க. அமைதி தான் உங்களுக்கு இப்போ முக்கியம். அவங்க ஏதாவது பேசினா கூட எங்கே இது மாதிரி இல்லைன்ற மாதிரி மெதுவாக சொல்லி அவங்கள அனுப்புறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நமக்கே தெரியாமல் நிறைய பகைகளை உருவாக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் உறவினர்கள்கிட்டையும் நீங்கள் சொல்லியிருக்க மாட்டீங்க, ஏதோ ஒரு விதத்தில் சொன்ன மாதிரி அவங்களுக்கு தகவல் போய் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுவாங்க. இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. அப்படி இருந்தால் அந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னா உடனடியாக யார் மூலமாக அதை சரி பண்ணணுமோ அவங்கள வச்சு சரி பண்ணுறதுக்கு யோசனை பண்ணுங்கள். நீங்கள் நேரடியாக போகாதீங்க எந்த பிரச்சனைக்கும். தீர்வு கொடுக்கறதா இருந்தாலும் யாரையாவது வச்சு சொல்லுங்கள். அந்த மாதிரி சொல்லும் பொழுது உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது, உங்கள் நேரத்துக்கு பாதிப்பு ஏற்படாது. நீங்கள் டைரெக்டாக போகும்போது அது ஒரு மாதிரி பிரச்சனை அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் சொல்கிறது, ஏதாவது ஒரு பிரச்சனைனா பெரியவங்களை வச்சு பேசுங்கன்னுவாங்க. ஏன்னா நம்ம நேரம் சரியில்லாமல் இருந்தாலும் அவங்க சரியான நேரத்தில் இருக்கும் பொழுது அவங்க சொல்லும் பொழுது அந்த வார்த்தை அங்கே பலிக்கும். அதுதான் உண்மை. அதனால் எதை எடுத்தாலும் நேரடியாக நானே போய் முடிச்சுக்கிறேன், நானே சரி பண்ணிடுறேன்றதை முதல்ல விட்டுருங்க. வேறு யாராவது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களும் கரெக்டாக வச்சு பேசுங்க. அவங்களும் ஏடா உடமாக இருந்தாங்கன்னா பழி இன்னும் மேலே பெருசாக போயிடும். அதனால் ஜாக்கிரதையாக யார் உங்களுக்கு சரிப்பட்டுவாங்கன்னு பாருங்கள், கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. கேதுவால் பகை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இருந்தாலும் புத்திசாலித்தனமாக நடந்துக்கிட்டிங்கன்னா சரியாக போயிடும். இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே நல்லா இருக்குதுங்க. கிரக நிலவரம் நல்லா இருந்தாலும் நீங்கள் கையாளும் விதமும் நீங்கள் செயல்படுத்தும் விதமும் சரியாக பயன்படுத்தினால் எந்த விதத்திலும் உங்களுக்கு தோல்வி ஏற்படாது. இதற்கு நான் உறுதி. உண்மையாக சொல்கிறேங்க, எந்த விதத்தில் ஏற்படுனாலும் உங்களால் ஏற்படாத மாதிரி இருந்தீங்கன்னா எந்த கிரகமும் உங்களை எதுவும் பண்ணாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க. காலத்துக்கும் இதை நீங்கள் வந்து நினப்பில் இருந்துக்கிட்டே இருக்கணும். இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக இருக்குதுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு தரணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.